அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானுடைய திருக்கையில் இருக்கின்ற வேல்மாறலை பற்றி அருணகிரிநாதர் பாடியிருப்பார். அந்த பாடலினுடைய இரண்டாவது பாடல் மிக அருமையான பாடல். சொல்லற்கரிய திருப்புகழை என்ற தொடங்கும் பாடல். அப்போ திருப்புகழை ஓதுபவர்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும் என்று அருணகிரிநாதரிடம் கேட்டால் அவர் சொல்லுகிறார், வேலே வந்து உங்களுக்கு துணை நின்று உங்களுக்கு எதிரியாக இருக்கின்ற பகைவர்களை அழித்தொழி அறத்தினுடைய வழியாக உங்களை நடத்தி செல்லும் என்ற கருத்தை இந்த பாடல் மூலம் அவர் சொல்ல வருகிறார். எனவே இந்த பாடலை பார்ப்போம் வாருங்கள். சொலற்கரிய திருப்புகழை சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்த நிலை காணும். சொற்களால் விவரிக்க முடியாத பெருமையுடைய முருகப்பெருமானுடைய திருக்கருணையும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகாக விளங்கக்கூடிய அந்த முருகப்பெருமானுடைய திருக்கருணையை நாம் எழுத்துக்களாலோ சொற்களாலோ விவரிக்க முடியாது. அப்படிப்பட்ட அந்த முருகப்பெருமானுடைய கருணை எதில் இருக்கிறது, அவனுடைய பெருமைகள் எதில் இருக்கிறது என்று சொன்னால் திருப்புகழில் இருக்கிறது. அந்த திருப்புகழை யார் ஒரு மனப்பான்மையோடு பக்தியோடு ஓதுகிறார்களோ ஓதுவார் என்ன நடக்கும் என்று கேட்டால் அவனுடைய திருவடியை போற்றி புகழ்ந்து பேசுகின்ற அந்த திருப்புகழை ஓதுபவர்களிடம் நிகழ்கின்ற அதிசயம் என்னவென்று சொன்னால், தொடர்ந்து முருகப்பெருமானை சிந்திக்கின்ற ஒவ்வொருவருக்கும் பகைவர்கள் இருக்க மாட்டார்கள், அந்த பகைவர்களை அழித்து ஒழிப்பார் என்று அந்த வேலே எழுந்து போய் அந்த பகைவர்களை அழித்துவிடும். ஓதுபவர்களிடம் நிகழ்கின்ற பகை அழிக்க வல்லது அந்த வேல் என்று குறிப்பிடுகிறார். வேலே வந்து தானாக வந்து உங்களிடம் யாரெல்லாம் பகை கொள்கிறார்களோ அவர்களை அந்த பகையை தான் அழிக்கும் என்று சொன்னாரே தவிர அவருடைய உடலை காயப்படுத்தாது என்று சொல்லுகிறார். அப்போ பகையை அழித்து அறத்தை நிலைத்து காணும் அப்படின்ற வரியில சொல்லி நிறைவு செய்கிறார். முருகப்பெருமானை சிந்திப்பவர்களுக்கும் திருப்புகழை ஓதுபவர்களுக்கும் கிடைக்கின்ற நன்மை என்னவென்று சொன்னால், அந்த நமக்கு பகைவர்கள் இல்லாமல் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வழிமுறையை அந்த வேலே அருளும் என்று சொல்லி இதை நிறைவு செய்கிறார். திருப்புகழை ஓதுபவர்களுக்கு பகைவர்கள் இல்லாமல் ஆக்கும் வேல் என்று கூறுகிறார். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.